அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மகா சிவராத்திரி அன்று இதை செய்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மகா சிவராத்திரி வழிபாடு எப்பேற்பட்ட பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வருடத்தில் மார்ச் மாதம் 8ஆம் தேதி அன்று மகா சிவராத்திரி வழிபாடானது மேற்கொள்ளப்படுகிறது. பொதுவாகவே சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் சூரியனும் சந்திரனும் இணையும் போது இந்த நிகழ்வானது ஏற்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் 4ஆம் இடத்தில் சூரியனும் சந்திரனும் சஞ்சரிக்கும் போது இந்த அற்புதமான வழிபாடானது மேற்கொள்ளப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த வருடத்தில் சுக்கிர யோகம் மற்றும் சனீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் 4ஆம் இடத்தில் சனி மற்றும் சுக்கிரனும் இணைந்து சூரியன் சந்திரன் என 4 கிரகநிலைகள் வலுப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது. 300 ஆண்டுகளுக்கு பிறகு நிகழக்கூடிய ஒரு விசேஷ தருணமாக இந்த மகா சிவராத்திரியானது பார்க்கப்படுகிறது. இப்படி வலுவான கிரக அமைப்பு இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் லாபத்தில் கேது வீற்றிருக்கிறார். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது லாபத்தில் சஞ்சரிப்பதால் பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாய் உச்சம் பெற்று 3ஆம் இடமான சகாயஸ்தானம் தைரியஸ்தானத்தில் மிகவும் வலுவாக வீற்றிருக்கிறார். இந்த தருணத்தில் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்தை வலு சேர்க்கக்கூடிய வகையில் ராகு வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. அவருடன் நீச்சம் பெற்று புதனும் சஞ்சரிக்கிறார். அதே சமயம் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய முழு சுபகிரகமான குரு ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6இல் இருக்கிறாருங்க. 7ஆம் இடத்தை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பல சிரமங்களும் விலகி இந்த சிவ ராத்திரி வழிபாட்டின் மூலமாக பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது, இதில் உள்ள ஐதீகங்கள் என்ன, வழிபாட்டின் காரணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்ல வாழ்வில் அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். விரதங்களிலே சிறந்தது மகா சிவராத்திரி விரதம். இந்த விரதத்தை மேற்கொண்டவர்களுக்கு எல்லா வகையிலும் நற்கதி கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த வருடம் மகா சிவராத்திரி மார்ச் 8ஆம் தேதி இரவு 8 மணி முதல் மார்ச் 9ஆம் தேதி காலை 6 மணி வரை நடைபெறுகிறது. அப்படி நடைபெறக்கூடிய பூஜையில் பல சிறப்பு வழிபாடுகள் மேற்கொள்வதன் மூலம் பல்வேறு வகையான நன்மைகள் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். அதிலும் 4 யாம வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நிச்சயமாக விலகும். முதல் யாம வழிபாட்டில் வழிபட வேண்டிய மூர்த்தம் சோமாஸ்கந்தர், அபிஷேகம் பஞ்சகாவியம், அலங்காரம் வில்வம், அர்ச்சனை தாமரை, நிவேதினம் பால் அன்னம் சர்க்கரை பொங்கல், பழம் வில்வம், பட்டு செம்பட்டு, மணம் பச்சை கற்பூரம் சேர்ந்த சந்தனம், புகை சாம்பிராணி சந்தனக்கட்டை. இரண்டாம் யாம வழிபாடு தென்கடவுளை நோக்கி, அதாவது தென்முக கடவுளை நோக்கி வழிபாடு. அபிஷேகம் பஞ்சாமிர்தம், அலங்காரம் குருந்தை, அர்ச்சனை துளசி, நிவேதினம் பாயாசம் சர்க்கரை பொங்கல், பழம் பலா, பட்டு மஞ்சள் பட்டு, மணம் அகில் சந்தனம், புகை சாம்பிராணி குங்குமம். மூன்றாம் யாம வழிபாடு லிங்கேற்பவரை நோக்கி அபிஷேகம் தேன், அலங்காரம் கிழுவை, அர்ச்சனை 3 இதழ் வில்வம், நிவேதனம் எள் அன்னம், பழம் மாதுளம், பட்டு வெண்பட்டு, மணம் கஸ்தூரி சேர்ந்த சந்தனம். நான்காம் யாம வழிபாடு சந்திரசேகரர், அபிஷேகம் வாசனை நீர், அர்ச்சனை நந்தியாவட்டை, நிவேதினம் வெண்சாதம், பட்டு நீலப்பட்டு, புகை கற்பூரம் லவங்கம். இப்படி நான்கு யாம வழிபாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. 300 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறக்கூடிய மகா சிவராத்திரியாக பார்க்கப்படுகிறது. கண் விழித்திருந்து வழிபாடு செய்வதால் அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். வேலை வாய்ப்பு, தொழிலில் முன்னேற்றம், வியாபார விருத்தி, அதிர்ஷ்டம், செல்வ செழிப்பு உண்டாகும். மகா சிவராத்திரி சுக்கிர வார பிரதோஷத்தில் வருவதால் பொருளாதார சிக்கல்கள் தீர்ந்து செல்வ வளம் பெருகக்கூடிய ஒன்றாகவும் அமைகிறது. இந்த சிவராத்திரியில் சனி பகவானையும் அவரை வழிநடத்தும் ஈசனையும் வழிபட்டால் உங்கள் தொழில், வியாபாரம், பதவி உயர்வு போன்ற அனைத்தும் திருப்திகரமாக அமையும். மேலும் உங்கள் ஜாதகத்தில் எல்லா விதமான நவகிரக தோஷங்களும் நீங்கும். 5 யோகங்கள் ஒன்று கூடும் அபூர்வ மகா சிவராத்திரி நாளில் வழிபாடு செய்ய தவறாதீர்கள். விரதம் பற்றி ஐதீகங்களின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது உலகில் பல்வேறு பிரச்சனைகளால் எல்லா உயிர்களும் சிவனிடத்தினை ஓடி ஒதுங்கி நிற்கின்றன. இந்த நிலையில் எல்லா எல்லையில்லா கருணையுடைய அம்பிகை அக்கண்டங்களை தோன்றி இயக்கும் பொருட்டு இறைவனை இடைவிடாது தியானம் செய்தால் அப்போது இறைவன் தன்னுள் ஒடுங்கி இருந்த உலகங்களை மீண்டும் உண்டாக்கி உயிர்களை படைத்தருளினார். அப்போது உமையவள், சாமி, நான் தங்களை மனதில் தியானித்து போற்றிய காலம் சிவராத்திரி என்று பெயர் பெற வேண்டும் என்றும் அதனை சிவராத்திரி விரதம் என்று யாவரும் கடைபிடிக்க வேண்டும் என்றும் அதை கடைபிடிப்பவர்களுக்கு எல்லா நலன்களும் பெற்று முக்தி அடைய வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்தார். இறைவனும் அவ்வாறே அருள் புரிந்தார். இதைத் தொடர்ந்து இந்த சிவராத்திரி விரதம் பலரால் அனுசரிக்கப்பட்டது. மகா சிவராத்திரி விரதத்தை எப்படி வீட்டில் கடைபிடிக்க வேண்டும் என்பதையும் பார்க்கலாம். மகா சிவராத்திரி அன்று அதிகாலை எழுந்து நீராடி சூரியன் உதிக்கும் போது காலையில் செய்ய வேண்டிய பூஜைகள் போன்றவற்றை செய்ததற்கு பிறகு சிவன் கோயிலுக்கு சென்று முறைப்படி தரிசிக்க வேண்டும். வீட்டிற்கு வந்தவுடன் அங்கு சிவராத்திரி பூஜைக்கு உரிய இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும். அதன் பின் நடுப்பகலில் நீராடி உச்சிகால வழிபாடுகளை முடித்துவிட்டு சிவபூஜைக்கு உரிய பொருட்களை சேகரித்து வைக்க வேண்டும். மாலை நேர வழிபாட்டை முடித்துவிட்டு ஏற்கனவே தூய்மை செய்து அலங்காரிக்கப்பட்ட இடத்தில் சிவலிங்கத்தை வைத்து யாமத்திற்கு ஒன்றாக 4 யாம பூஜைகளை செய்து வழிபட வேண்டும். இன்று இரவு முழுதும் கண் விழித்து வழிபாடு செய்ய முடியவில்லை என்றாலும் லிங்கேற்பவ காலமாகிய இரவு 11:30 மணியிலிருந்து 1 மணி வரை உள்ள காலத்தில் சிவதரிசனம் வழிபாடு நிச்சயமாக மேற்கொள்ள வேண்டிய தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. தவிர இந்த ஆண்டு விசேஷ 5 யோகங்கள் கூடும் நாள் என்பதால் முக்கிய இந்த 6 எளிய வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். விநாயகருக்கு அருகாம்புல் வைத்து வழிபாடு செய்வதால் பல்வேறு வகையான சிரமங்கள் குறையும். சனீஸ்வரருக்கு எல் தீபம் ஏற்றி வணங்கி வருவதால் இந்த சிவராத்திரியில் வழிபாட்டை மேற்கொண்டால் நிச்சயமாக சுகபோக வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்கும். சுக்கிர பிரதேசம் மிக மகா சிவராத்திரி நாளில் வருவதால் நந்தி வழிபாட்டை மேற்கொள்வதாலும் மிகுந்த நன்மை உண்டு. சர்வதி லித்யோக நாள் என்பதால் இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு செய்து பித்ருக்களின் ஆசியால் வெற்றி பெறலாம். மகா சிவராத்திரி நாளில் இடர்கள் களைவதற்கு ஈசனை வழிபாடு செய்யுங்கள். சர்வ யோகங்கள் அருளும் இந்நாளில் 4 கால பூஜையை கண்டு தரிசித்தாலும் பல்வேறு வகையில உங்களுடைய வாழ்வில் இன்பம் சேரும். மட்டுமல்லாது சிவராத்திரி விரதம் 5 வகைப்படுகிறது. நித்திய சிவராத்திரி விரதம், மாத சிவராத்திரி விரதம், பட்ச சிவராத்திரி விரதம், யோக சிவராத்திரி விரதம், மகா சிவராத்திரி விரதம். வருடத்தில் ஒவ்வொரு மாதமும் வந்தாலும் கூட இந்த மகா சிவராத்திரி ஒரு வருடத்தில் ஒரு மாதம் மட்டுமே கடைபிடிக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருந்து கண்விழித்து வழிபாடு செய்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இடர்கள் துன்பங்கள் அனைத்தும் விலகி இறை அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். பிரபஞ்சத்தின் ஆற்றல் ஒட்டுமொத்தமாக கிடைக்கக்கூடிய ஒரு சக்தியாகவும் மகா சிவராத்திரி பார்க்கப்படுகிறது. எனவே இந்த ஆக்கப்பூர்வமான நேர்மறையான சக்திகளை பெறுவதன் மூலமாக தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய இடர்களை குறைத்து நன்மை நிறைந்தவையாக நிச்சயமாக மாற்றிக்கொள்ளலாம் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் சிவனின் அருள் மிகவும் பரிபூரணமாக உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். எனவே பல்வேறு வகையான இன்னல்கள் நீங்கி மகிழ்ச்சியுடன் உங்களது வாழ்வை தொடர்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை.